உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் மிஸ் முப்பது அக்டோபர் மனசாத்தொன்பது அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், நெக்ஸ்ட் இன்று கிச்சத்தான் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன், கார்த்திகை சுக்லபக்ஷம் அஷ்டமி திதி இன்று காலை பத்து மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு நவ்மி திதி தொடங்கி அக்டோபர் முப்பத்தி ஒன்று காலை பத்து மணி மூன்று நிமிடம் வரை தொடரும். நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் முப்பத்து ஒன்று மாலை ஆறு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை தொடரும். யோகம் சூல யோகம் இன்று காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் முப்பத்து ஒன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை தொடரும். அதன் பிறகு விருத்தி யோகம் தொடங்கும். கரணம் பவகரணம் இன்று காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இரவு பத்து மணி பதினோரு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கூலவ கரணம் தொடங்கி அக்டோபர் முப்பத்து ஒன்று காலை பத்து மணி நான்கு நிமிடம் வரை தொடரும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி பதினெட்டு நிமிடம் முதல் பதினொன்று மணி மூன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். இகுபைந்த் ஆனந்தாதி யோகம் இன்று துவஜா ஆனந்தாதி யோகம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஸ்ரீவத்ச யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. ஒரு சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர உதயம் மதியம் ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு மகர ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன். இன்றைய நாள் மறைந்து ஆற்றல்களால் நிரம்பி உங்களை புதிதாக உணரப்படாத ஒரு கவர்ச்சியின் பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடும்.
உங்கள் மனம் இன்று ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி ஒரு மர்மமயமான புஸ்தகம், திரைப்படம் அல்லது எண்ணத்தின் வழியே பதிலை தேடலாம். ஒரு நபர் அல்லது சூழ்நிலையின் உள்ளிருக்கும் மறைந்த உண்மையை அறிய உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் ஒவ்வொரு ஆராய்ச்சியிலும் விவேகத்தையும் எச்சரிக்கையையும் மறக்காதீர்கள். பணியிடத்தில் உங்கள் கற்பனை மற்றும் புதுமையான எண்ணங்கள் புதிய சாதனைகளாக மாறி உங்களுக்கு மரியாதையும் பாராட்டுகளையும் பெற்றுத்தரலாம். தொழில் அல்லது வணிகத்தில் கிடைக்கும் அங்கீகாரம் உங்கள் தன்னம்பிக்கையை மேலும் பலப்படுத்தும். ஆன்மீக ரீதியில் இன்று மிகுந்த ஆழம் கொண்ட நாள் என்பதால் உங்கள் உள்ளத்தின் குரலை நம்புங்கள். இதயத்திலிருந்து வரும் முடிவுகள் உங்களை சரியான திசையில் வழிநடத்தும். இன்று பிறருக்கு உதவுவதற்கான வாய்ப்பு வந்தால் அதை தவறவிடாதீர்கள். ஏனெனில் நீங்கள் செய்வது ஒவ்வொரு நன்மையும் உங்களுக்கு ஆனந்தமும் மன நிம்மதியையும் வழங்கும். இன்றைய நாள் சவால்களால் சவன நிறைந்திருந்தாலும் இது பரமனம்பை அவை உங்கள் வளர்ச்சிக்கான மறைந்த வாயிலாக மாறக்கூடும். சில நேரங்களில் தோல்விகள் கூட வெற்றியின் அடிப்படை கற்களாக அமைந்து நம்மை இன்னும் புத்திசாலியாக மாற்றுகின்றன. பணியிடத்தில் பல பொறுப்புகள் ஒரே நேரத்தில் உங்கள் கவனத்தை தேடும் என்பதால் சீரான மனநிலையும் புத்திசாலித்தனமான முடிவுகளும் இன்றியமையாதவை. குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையில் சமநிலையை பேணும் உங்கள் திறமை இன்று முக்கிய பங்காற்றும். வணிகத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக வெளிநாட்டு தொடர்புகளுடன் செயல்படுபவர்கள், புதிய வாய்ப்புகள் மூலம் சிறந்த பலனை பெறலாம். தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இன்று உறுதியான ஆதாரமாக இருக்கும். இது உங்கள் மனதிற்கு அமைதியையும் தன்னம்பிக்கையையும் வழங்கும். மாலை நேரம் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பியதாக இருக்கும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் சந்திப்பு, சிரிப்புகள் மற்றும் நினைவூட்டும் தருணங்கள் உருவாகலாம். உறவுகளில் நெருக்கம் கூடும். மேலும் உங்களுக்கு பிடித்த ஒருவரிடமிருந்து மனதை நெகிழ்விக்கும் ஒரு இனிய அன்பளிப்பு கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. மொத்தத்தில் இன்றைய நாள் பொறுமையையும் சமநிலையையும் கற்றுக் கொடுத்தபடி உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பாதையை அமைக்கும் ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் அறிவையும் அமைதியையும் சோதிக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பாக இருக்கும். எந்த முக்கிய முடிவையும் எடுப்பதற்கு முன் தந்தையின் ஆலோசனையை பெறுவது உங்களுக்கு தெளிவையும் சரியான வழிகாட்டுதலையும் வழங்கும். அவரது அனுபவம் சிக்கலான சூழ்நிலைகளில் வெளிச்சம் வீசும். பணிகளில் தற்காலிக இடையூறுகள் ஏற்பட்டாலும் அவை உங்களை நிறுத்தாது. மாறாக உங்கள் அணுகுமுறையை மேம்படுத்தும் ஒரு புதிய பாதையை திறக்கும். குடும்பத்துடன் ஒரு சிறிய வெளிச்சூற்று அல்லது மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை திட்டமிடுவது சூழலை புத்துணர்ச்சியுடன் மாற்றும். தன்னம்பிக்கையும் நேர்மறையான சிந்தனையும் இன்று உங்கள் மிகப்பெரிய பலமாக இருந்து சவால்களை சாதகமான முடிவுகளாக மாற்றும் சக்தி தரும். குடும்பத்தில் ஒரு உணர்ச்சிகரமான விஷயம் எழுந்தால் அமைதியான அணுகுமுறை மற்றும் விவேகமான பேச்சு ஸ்திரத்தன்மையை பேணும். நிதி நடவடிக்கைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பொறுமையே பாதுகாப்பிற்கான உறுதியான தளமாக இருக்கும்.
சமூகத்தில் உங்கள் பணிவும் சமநிலையான நடையும் மரியாதையையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். உணர்ச்சிகளின் அலைமோதலுக்கு மத்தியில் மனதை கட்டுப்படுத்தும் உங்கள் திறமை இன்று உண்மையான வலிமையாக வெளிப்படும். கல்வி, மேலாண்மை அல்லது வழிகாட்டுதல் துறைகளில் இருப்பவர்கள் தங்கள் அமைதியான தலைமையின் மூலம் பாராட்டுகளையும் புதிய வாய்ப்புகளையும் பெறுவர். இன்றைய நாள் தொழிலிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமடி சமநிலையை தேடும் சவாலானது ஒரு பயணமாக இருக்கும். வங்கி அல்லது நிதி துறையில் உள்ளவர்கள் திடீர் அழுத்தங்களை சந்தித்தாலும் அமைதியான மனநிலையும் புத்திசாலித்தனமான முடிவுகளும் அவர்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது சமூக வலைத்தளங்களிலே பணிபுரிபவர்கள் எந்த சர்ச்சையிலும் நிதானமாக செயல்படுவதே அவர்களின் நம்பிக்கையையும் நற்பெயரையும் காக்கும். சுற்றுலா, போக்குவரத்து அல்லது பயண திட்டங்களுடன் தொடர்புடையவர்கள் புதிய வாய்ப்புகளை கண்டுபிடித்து எதிர்பாராத தடைகளையும் திறமையுடன் சமாளிப்பார்கள். ஆராய்ச்சி, தொழில்நுட்பம் அல்லது புதுமை துறையில் பணிபுரிபவர்களுக்கு சவால்கள் புதிய சிந்தனைகளை தூண்டி சதரபிஷ் எதிர்கால முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பணியிடத்தில் இது உங்களின் பொறுமை, ஒழுக்கம் மற்றும் தீர்மான சக்தியை வெளிப்படுத்தும் நாள். மேலதிகாரிகள் உங்கள் நம்பகத்தன்மையையும் அர்ப்பணிப்பையும் கவனிப்பார்கள். வீட்டில் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். இல்லையெனில் சிறிய அலட்சியம் கூட பொருளாதார சமநிலையை பாதிக்கலாம். நெருங்கிய உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் அனோஸ் இனிய உரையாடலும் பொறுமையும் உறவை மீண்டும் நெருக்கமாக்கும். ஏதேனும் அரசாங்க தொடர்பான ஆவணங்கள் அல்லது நிலுவை செயல்முறைகள் இருந்தால் இன்று அவற்றை முடிக்க சிறந்த நாள். காதல் உறவுகளில் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். எனவே தன்னடக்கத்தையும் புரிதலையும் காக்குங்கள். இது உங்கள் உறவை அமைதியான பாதையில் நிலைநிறுத்தும். இன்றைய நாள் அமைதியும் புத்திசாலித்தனமும் உங்களோட மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதனால் எந்த விவாதத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக செயல்படுவது நன்மை தரும். சிறிய கருத்து வேறுபாடே பெரிய வாக்குவாதமாக மாறக்கூடிய சூழல் காணப்படும். குறிப்பாக உங்கள் துணை உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இருப்பின் சொற்களையும் நேரத்தையும் கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். மே காதல் உறவுகளில் அமைதி மற்றும் பணிவு தான் உறவின் நெருக்கத்தை பேணும் திறவுகோல். தொழில் மற்றும் வணிகத் துறைகளில் உங்கள் உழைப்பு இன்று சிறந்த பாராட்டை பெறும். மேலும் உங்கள் பொறுப்புணர்வை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். காதல் வாழ்க்கையில் சிறிது தூரம் தோன்றினாலும் குடும்பத்தாருடன் அல்லது குழந்தைகளுடன் கழிக்கும் நேரம் உங்கள் மனதை புத்துணர்வாக மாற்றும்.
நீண்டகால கனவுகளை நனவாக்க ஒரு சிறிய முயற்சி போதும் என்பதை கண்டுபிடிப்பீர்கள். இன்று ஒரு நபரின் நேர்மறை ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை உங்களை ஈர்க்கும். இதயத்தில் உள்ள உண்மையான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது உறவுக்கு புதிய உயிர் ஊட்டும். உங்கள் இயல்பான கவர்ச்சியும் எளிமையும் துணையின் மனதை வெகுவாக கவரும். எனவே இந்த இனிய தருணங்களை முழுமையாக அனுபவித்து அன்பின் ஆழமான அழகை உணருங்கள். இன்று தொழில்துறையில் உங்கள் முயற்சிகளுக்கு சிறப்பு பலன் கிடைக்கும். குறிப்பாக நிலம், வங்கி அல்லது நிதி தொடர்புடைய பணிகளில் நீங்கள் முன்னேற்றத்தை காணலாம். புகழ், அங்கீகாரம் மற்றும் நிதி லாபம் ச எம்கையில் இருக்கிறது. கடின உழைப்பு மற்றும் உறுதியான தன்னம்பிக்கை இன்று உங்கள் சாதனைகளை வேகமாக முன்னேற்றும். சிலருக்கு பெரிய நிறுவனங்கள் அல்லது நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் வரும் வாய்ப்பும் பலம் தரும். கூட்டத்தின் கிழங்குகளை பின்பற்றாமல் சில நேரங்கள் வழிமுறைகளை மறுபரிசீலித்து பார்க்க வேண்டும். திட்டங்களை சீரமைத்து உற்பத்தி திறனை கூட்டுவதன் மூலம் நீடித்த வெற்றியை உருவாக்கலாம். ஆன்மீக அம்சங்கள் உங்கள் எண்ணங்களை மீண்டும் எழுப்பி செயலில் ஒரு தெளிவான நோக்கையும் ஆற்றலையும் தரும். அதே சமயம் உணர்ச்சிகளின் ஏற்ற தழிவுகளால் பாதிக்கப்படாமல் நிதானத்துடன் யோசித்து நடக்க வேண்டும். உங்கள் இயல்பு கவர்ச்சியும் நட்பு மனோபாவமும் நப்புபை புதிய வாய்ப்புகளுக்கு திறவுகோலாக இருக்கும். சிறிய திட்டங்களை இன்று தொடங்கி பயிற்சி மற்றும் மெய்ப்பொருள் சிந்தனையால் அவர்களை வெற்றி வேகம் தரும் முறையில் வளர்க்குங்கள். இன்றைய நாள் முழுமையாக உங்கள் கவனத்தையும் சமநிலையையும் தேடுகிறது. குறிப்பாக சிந்தனை ஆற்றலும் தலைமை திறனும் முக்கிய பங்காற்றும் பணிகளில் இருப்பவர்களுக்கு. உடல்நலம் குறித்து இன்று சிறிது கூட அலட்சியம் காட்டாதீர்கள். கொபிஸ் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்புள்ளதால் இரும்புச்சத்து நிறைந்த இயற்கை உணவுகளை உணவில் சேர்க்குங்கள். மன அழுத்தம் அல்லது கவலை அதிகரித்தால் ஒரு சூடான வெந்தய தேநீர் உங்கள் நரம்புகளை அமைதியாக்கும் சிறந்த இயற்கை மருந்தாக இருக்கும். சுவாச அமைப்பை பாதுகாக்க ஆழ்ந்த மூச்சு பயிற்சிகள் மற்றும் மெதுவான தியானம் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் மனநிலையின் நிலைத்தன்மையையும் வழங்கும். மேலும் தினசரி உணவில் பூண்டு மற்றும் சூரியகாந்தி விதைகள் போன்ற ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பொருட்களை சேர்த்துக் கொள்வது உங்களுடைய உடல் சக்தியையும் நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் இயல்பாக உயர்த்தும். தினோயின்றிருக்க வியாழக்கிழமை இது குரு பகவானின் நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாள் அறிவு, ஸ்தல், செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் மதப்பொழமாய் செயல்களுடன் தொடர்புடையது. சந்திரன் மகர மகர ராசியில சஞ்சரிக்கிறார். இதனால் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நடைமுறை சிந்தனை அதிகரிக்கும். இருப்பினும் கண்ட யோகம் மற்றும் ராகு காலம் காரணமாக சில முன்னெச்சரிக்கைகள் அவசியம். இன்று செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத நான்கு நான்கு செயல்களும் அவற்றின் காரணங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன.
இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு செயல்கள். ஒன்று, மத மற்றும் தொண்டு பணிகளை செய்யுங்கள். வியாழக்கிழமையன்று குருவின் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். இது தானம், அறிவு மற்றும் நல்ல செயல்களின் பியட்டி வாய்க்கமாகும். இன்று மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். வாழைப்பழம் அல்லது மஞ்சள் நிற பூக்களை விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கவும். இது உங்கள் அதிர்ஷ்டத்தையும் நிதி நிலைத்தன்மையையும் அதிகரிக்கும். காரணம், குரு பகவானின் ஆசீர்வாதம் ஒரு நபரின் வாழ்க்கையில் செழிப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. இரண்டு, அறிவு அல்லது திறனை அதிகரிக்கும் தொடர்பான பணிகளை செயலி செய்யுங்கள். சந்திரன் மகர ராசியிலே இருக்கிறார். இது கடின உழைப்பு மற்றும் கற்றல் தொடர்பான பணிகளில் வெற்றியை குறிக்கிறது. சொன்ன ஒரு படிப்பை தொடங்க தொடங்குவது, பயிற்சி பெறுவது அல்லது ஒரு புதிய உத்தியங்கள் வேலை செய்வது மங்களகரமானதாக இருக்கும். காரணம், மசொட்டி மகர ராசியில் உள்ள சந்திரனின் ஆற்றல் ஒழுக்கம் மற்றும் திட்டமிடலுடன் தொடர்புடையது. இது நீண்ட கால நன்மைகளை என்ற உரை தருகிறது. மூன்றாவது, முதலீடு அல்லது நிதி திட்டத்தை மதிப்பாய்வு செய்கிறவங்கள். இன்று அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு வரை உங்கள் முதலீடுகள், காப்பீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். காரணம், இந்த நேரம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது மற்றும் இதில் தொடங்கப்பட்ட எந்த ஒரு செயலும் நிரந்தர வெற்றியை வழங்குகிறது. நான்காவது, பெரியவர்கள் மற்றும் குருக்களை மதியுங்கள். வியாழக்கிழமை குருவை வணங்குவதற்கும் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் சிறந்த நாள். இன்று உங்கள் பெற்றோர், ஆசிரியர் அல்லது பெரியவர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுங்கள். காரணம், குருவின் ஆசீர்வாதம் இந்த நாளில் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இது வாழ்க்கையின் கடினமான பாதைகளில் வெற்றியை கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத நான்கு செயல்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் தொடங்காதீர்கள். ராகு காலம் இன்றைக்கு மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி அல்லது வணிக நடவடிக்கைகளையும் தொடங்க வேண்டாம். காரணம், ராகு காலத்தில் தொடங்கப்பட்ட செயல்களில் குழப்பம், தாமதம் அல்லது இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கண்ட யோகம் இன்று கிட்டத்தட்ட நாள் முழுவதும் இருக்கும். இது தகராறு மற்றும் பதற்றத்தை அதிகரிக்கும். குடும்பத்திலோ அல்லது பணியிடத்திலோ அமைதியை பேணுங்கள். இரண்டாவது காரணம், இந்த யோகம் ஒரு நபரின் பேச்சு மற்றும் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கிறது. இது உறவுகளில் கசப்பை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, பொய் சொல்வது அல்லது யாரையாவது அவமதிப்பது தீங்கு விளைவிக்கும். வியாழக்கிழமையன்று பொய் சொல்வது, ஏமாற்றுவது அல்லது யாரையாவது அவமதிப்பது குரு தோஷத்தை ஏற்படுத்தும். காரணம், இதனால் பண இழப்பு மற்றும் மன அமைதியின்மை அதிகரிக்கக்கூடும். மதக் கண்ணோட்டத்திலும் இந்த நாள் தூய்மையை பேணுவதற்கான நாள்.
நான்காவது, கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தள்ளி போடுங்கள். இன்று சந்திரன் மகர ராசியில் இருக்கிறார். இந்த ராசி நிதி ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த காரணத்திற்காக யாருக்கும் கடன் கொடுப்பதையோ அல்லது கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். காரணம், இந்த நாளில் செய்யப்படும் பரிவர்த்தனை நீண்ட காலத்திற்கு முடங்கக்கூடும் அல்லது தகராறுக்கு காரணமாக அமையலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக ஆனால் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும் நாளாகும். சந்திரன் மகர ராசியிலே சஞ்சரிப்பதும் வியாழக்கிழமையின் சேர்க்கையும் பண மேலாண்மை, முதலீட்டு திட்டம் மற்றும் நீண்டகால சேமிப்புக்கு நல்ல அறிகுறிகளை கொடுக்கிறது. மகர ராசி ஒழுக்கம், உத்தி மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையின் சின்னமாகும். எனவே இன்று நீங்கள் நடைமுறை நிதி முடிவுகளை எடுத்து எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைக்கலாம். முதலில் முதலீடு மற்றும் பண மேலாண்மை. இன்று காலை முதல் அடுத்த நாள் விடியல் வரை கண்ட யோகம் இருப்பதால் அவசரமாக செய்யப்படும் முதலீடுகள் அல்லது கூட்டாண்மைகளை தவிர்க்க வேண்டும். நீங்கள் ஒரு புதிய முதலீட்டை பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அதை சோதிக்க அல்லது ஆராய்ச்சி செய்ய நாள் நல்லது. ஆனால் இறுதி முடிவை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை எடுப்பது அதிக லாபம் தரும். தங்கம் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய இந்த நேரம் சிறந்தது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில். சந்திரன் மகர ராசியில் இருப்பது வணிகம் தொடர்பான பணிகளில் ஒழுக்கம் மற்றும் பொறுமையுடன் வெற்றி கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஒரு பெரிய திட்டம் அல்லது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்பு அனைத்து அம்சங்களையும் சரிபார்ப்பது அவசியம். சூலயோகத்திற்கு பிறகு கண்ட யோகம் நடைமுறையில் இருக்கும். இதனால் சக ஊழியர்கள் அல்லது வணிகப் பங்காளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும் அவசரத்தை தவிர்க்கவும்.